அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் கிரகங்களுடைய அமைப்புகளை பற்றி, கிரகம் என்பது ஒரு தோஷத்தை கொடுக்குமா, தோஷ பரிகாரங்களை ஏற்படுத்துமா, ஒருவருக்கு திருமணம் ஆகவில்லையே திருமண தடைகளை உண்டாக்குமா என்று ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு ஜாதகங்களையும் பிரட்டி போடும் பொழுது இந்த பெண் சாபம் என்பதை பற்றி ஒரு சின்ன பதிவாக நாம் பார்ப்போம். பொதுவாகவே சனி பகவான் என்பவர் ஆயுள்காரகன், மனோகாரகன் சந்திரன். இந்த சந்திரன் சனி ரெண்டு பேரும் சேர்ந்தால் புணர்வு தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. இந்த தோஷத்துக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது பரிகாரம் அப்படிங்கிறதே இல்லாத பட்சமாக இருக்குது. இதே சனி சந்திரன் சேர்க்கை லக்னத்திலிருந்து ஒவ்வொரு கட்டங்கள், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், இரண்டாம் இடங்கிற வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு ஒவ்வொரு இடமாக போகக்கூடிய காலகட்டங்களில் இந்த புணர்வு தோஷம் ஏற்படக்கூடியதும் பெண் தோஷம் ஏற்படக்கூடியதுக்கும் இந்த சனி சந்திரன் சேர்க்கை என்பது பெண்ணால் வரக்கூடிய தோஷங்களை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழி உண்டு. அந்த சனி பகவான் சந்திர பகவான் சேர்க்கை ஒரு புணர்வு தோஷம் என்பதை பற்றி பார்த்தோம். அந்த புணர்வு தோஷம் ஏன் ஏற்படுகிறது, அதற்கு காரணம் என்ன என்று ஒவ்வொரு கேள்வியாக நாம் எடுத்துக்கொண்டு போகலாம். ஏன் இதற்கு பரிகாரம் இல்லை என்பதையும் பற்றி நாம் எடுத்துக்கொண்டு போகலாம். ஆனால் சனியுடைய நட்சத்திரத்தில் சந்திரனோ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனியோ இருந்தால் பெண் சாபம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. பெண் சாபம் என்றால் என்ன? அவர்கள் முன்னோர்கள், முன்னோருடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள் பிறந்து அவர்கள் வாழ்க்கையை முழுவதும் அவர்கள் இருந்து அனுபவிக்காமல் பாதியில் அவர்கள் காலமாவது, அந்த காலத்தின் வழியில் அவர்களுக்கு ஒழுங்கால முறையில் இவா கருமா பண்ணாமல் இருப்பது என்பதை பற்றி இந்த பெண் சாபத்தை பற்றி நாம் சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் ராகு சந்திரன் ஆண் ஜாதகத்தில் இணைந்திருந்தால் பெண் சாபம் ஏற்படுவதற்கும் ஒரு அமைப்பு உண்டு.
சந்திரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்ததுன்னா அவ போராட்டங்களை நிறைய சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. என்னென்ன போராட்டங்கள் என்றால், ஒழுங்கான முறையில் அவளுடைய வாழ்க்கை சரியாக அமையாது. வயசுக்கு மீறிய பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு ஒரு அமைப்பு அமையும். அதே போல விதவை பெண் விதவைக்கு திருமணம் முடித்துக் கொள்வேன் என்ற ஒரு கோட்பாடு என்றெல்லாம் அவர்கள் பேசக்கூடிய ஒரு தன்மையாக அமையும். அதே போல ஒரு ஒழுக்கம் என்றால் மனிதனுக்கு ஒரு ஒழுக்கமாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை சரியாக கட்டங்கள் அமையும். அந்த ஒழுக்கத்தை தவற விடுவதற்கும் இந்த சனி சந்திரன் சேர்க்கையாக அமைகிறார். அவர் அதே போல முகத்தில் சுருக்கங்கள் விழுவது, ஒரு வயதான தோற்றங்களை ஏற்படுத்துவது, இதெல்லாம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வராது. வயோதியன், அதாவது வாலிய வயதில் வயோதியன் கணக்கை இருப்பது, இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள், அதிகமான ஒரு தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிட்டு அவர்கள் மாட்டிக்கொள்வது, அந்தந்த கிரகங்களுடைய அமைப்புகள் வராமல் இருக்கும் பொழுது ஒரு சந்திரன் சனி சேரும் பொழுது ஒரு ராகு திசை அவருக்கு வருகிறது என்று வைத்துக்கொள்வோமே, அந்த ராகு என்பவனா நமக்கு போக்கிரித்தனத்தை உண்டு பண்ணுவது, பொல்லாத தனத்தை உண்டு பண்ணுவது என்ற காலகட்டங்களை அமைந்துவிடும். சரி, இதற்கு பரிகாரம்தான் என்ன? இறைவனை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்வது? இதற்கு காலகட்டங்கள் என்ன? கொஞ்சம் சின்ன பதிவு. இன்னும் அந்த புணர்வு தோஷம் இருக்கிறவா நிறைய உணர்வுகள் இருக்கலாம். அது கால திருமணத்திற்கு காரணமே இந்த சனி சந்திரன் சேர்க்கையாக இருக்கக்கூடிய விஷயம். அதே போல் வாழ்க்கையில் குலதெய்வம் என்பது முக்கியமான ஒரு அம்சம். குலதெய்வத்தை நம்ம பிரார்த்தனை பண்ணுறது, நம்ம முன்னோர்கள் கும்பிட்ட வழிபாடுகளை நாம் கும்பிட்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய பட்சிகளுக்கு நாம் வெள்ளம் கலந்த அரிசியை வைத்து வணங்கி வந்தால் இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டங்களின் விதமாக பார்வை சேர்க்கை என்ற முறையெல்லாம் நிறைய இருக்குது. அதில் இன்னொரு வழக்குகளும் உண்டு. இதை குரு பகவான் பார்த்தால் குற்றம் இல்லாமல் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் திருமணம் ஆகுவதற்கு உள்ள வாய்ப்புகளும் உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.